ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அஞ்சிறைய மடநாராய் அழியத்தாய்.
அஞ்சிறைய மடநாராய் அழியத்தாய். அஞ்சிறைய மடநாராய் அழியத்தாய். அஞ்சிறைய மடநாராய் அழியத்தாய்.
நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி.
நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி. நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி. நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி.
வெஞ்சிறை புள்ளுயர்த்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால்.
வெஞ்சிறை புல்லுயரத்தார்க்கு என் விடு தூதாய்ச் சென்னக்கால். வெஞ்சிறை புல் உயரத்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால். வெஞ்சிறை புல் உயரத்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால்.
புள்ளுயர்த்தார்க்கு.
புல் உயிர்த்தார்க்கு.
உயர்த்தார்க்கு. சரி.
புல் உயர்த்தார்க்கு. புல் உயர்த்தார்க்கு.
வஞ்சிரையில் அவன் வைக்கில் வைப்புண்டாள் என் செய்யுமோ?
வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ? வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ? வன்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டால் என் செய்யுமோ?
என் செய்ய தாமரை கண் பெருமானார்க்கு என் தூதாய்.
என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய். என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய். என் செய்ய தாமரைக்கண் பெருமானார்க்கு என் தூதாய்.
என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே.
என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே. என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே. என் செய்யும் உரைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே.
முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குத்தேவல்.
முன் செய்த முழுவினையால் திருவடிக்கே குற்றேவல். முன் செய்த முழுவினையால் திருவடிக்கே குற்றேவல். முன் செய்த முழுவினையால் திருவடிக்கே குற்றேவல்.
முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே.
முன் செய்த முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே. முன் செய்த முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே. முன் செய்த முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே.
விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள்.
விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள். விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள். விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள்.
மதியினால் குறள் மாணாய் உலகிறந்த கள்வர்க்கு.
மதியினால் குறள் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு. மதியினால் குறள் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு. மதியினால் குறள் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு.
மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி.
மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்னொருத்தி. மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றொருத்தி. மதியிலேன் வன்வினையே மாளாதோ என்னொருத்தி.
மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் எண்ணீரே.
மதியெலாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே. மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே. மதியெலாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே.
மதியெல்லாம்
மதி
மதியெல்லாம் உள்கலங்கி.
மதி எல்லாம் மதியலாம்னு. ஓ, இதுல ஏ ஒத்தக்கப்பு போட்டு யா போட்டிருக்க மதியலாம்னு.
மதியெல்லாம் உள்கலங்கி.
Okay, correct.
என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத.
என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத.
என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ.
என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ. என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ. என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ.
நன்னீர்மை இனி அவர் கண் தங்காது என்ன ஒருவாய்ச் சொல்.
நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்று ஒருவாய்ச் சொல். நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்றொருவாய்ச் சொல். நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்று ஒருவாய்ச் சொல்.
நன்னீல மகன் நெல்காள் நல்குதிரோ நல்கீரோ.
நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ. நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ. நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ.
நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே.
நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே. நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே. நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே.
நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால்.
நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால். நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால். நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால்.
மல்கு நீர் புனல் படப்பை இறை தேர் வஞ்சிறு குருகே.
மல்குநீர் புனல் படப்பை இறை தேர்வண் சிறுகுருகே. மல்குநீர் புனல் படப்பை இறை தேர்வண் சிறுகுருகே. மல்குநீர் புனல் படப்பை இறை தேர்வண் சிறுகுருகே.
மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே.
மல்குநீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. மல்குநீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. மல்குநீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே.
அருளாத நீரருளி அவராவி துவராமுன்.
அருளாத நீரருளி அவராவி துவராமுன். அருளாத நீரருளி அவராவி துவராமுன். அருளாத நீரருளி அவராவி துவராமுன்.
அருளாழிப் புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்ன.
அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாணென்னு. அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்னு. அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாணென்று.
அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி.
அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி. அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி. அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி.
அருளாழி வரிவண்டே யாமுமென் பிழைத்தோமே.
அருளாழி வரிவண்டே யாமுமென் பிழைத்தோமே. அருளாழி வரிவண்டே யாமுமென் பிழைத்தோமே. அருளாழி வரிவண்டே யாமுமென் பிழைத்தோமே. அடியேன்மா.
என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்றது.
என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்றது ஈர்க்கின்றது ஈர்க்கின்றது. என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்றது. என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்றது.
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 ஈர்க்கின்றது. ஈர்க்கின்றது மக்க.
ஈர்க்கின்றது.
என் பிழை நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு.
என் பிழை நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு. என் பிழை நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு. என் பிழை நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு.
என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு என்னொரு வாய்ச்சொல்.
என் பிழைத்தால் திருவடியின் தகவென்று ஒரு தகவினர்க்கு ஒருவாய்ச்சொல். என் பிழைத்தால் திருவடியின் தகவினர்க்கு ஒருவாய்ச்சொல். என் பிழைத்தால் திருவடியின் தகவினர்க்கு ஒருவாய்ச்சொல்.
தகவினுக்கு என்றொரு வாய்ச்சொல்.
என் பிழைத்தால் திருவடியின் தகவினர்க்கு ஒருவாய்ச்சொல்.
என்று
தகவினர்க்கு என்று ஒருவாய்ச்சொல். என் பிழைத்தால் திருவடியின் தகவினர்க்கு என்றொரு வாய்ச்சொல்.
கரெக்ட். என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீ அலையே.
என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீ அலையே. என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீ அலையே. என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீ அலையே.
நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய்.
நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய். நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய். நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய்.
நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய்.
நோய் எனது நுவல் என்ன நுவலாது இருந்தொழிந்தாய். நோய் எனது நுவல் என்ன நுவலாது இருந்தொழிந்தாய். நோய் எனது நுவல் என்ன நுவலாது இருந்தொழிந்தாய்.
சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான்.
சாயலோடு மணி மாமை தளர்ந்தேன் நான். சாயலோடு மணி மாமை தளர்ந்தேன் நான். சாயலோடு மணி மாமை தளர்ந்தேன் நான்.
இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயே.
இனி உனது வாய் அழகில் என் அடிசில் வைப்பாரே நாடாயே. இனி உனது வாய் அழகில் என் அடிசில் வைப்பாரே நாடாயே. இனி உனது வாய் அழகில் என் அடிசில் வைப்பாரே நாடாயே.
நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன்.
நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன். நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன். நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன்.
வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்ன.
வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று. வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று. வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று.
வீடாடி வீத்திருத்தல் வினையத்தது என் செய்வதோ.
வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றது என் செய்வதோ. வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றது என் செய்வதோ. வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றது என் செய்வதோ.
ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே.
ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே. ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே. ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே.
உடலாழிப் பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய்.
உடலாழிப் பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய். உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய். உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய்.
கடலாழி நீர் தோத்தி அதனுள்ளே கண் வளரும்.
கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும். கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும். கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும்.
அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி.
அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி. அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி. அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி.
விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒண்ணாம் அளவே.
விடலாழி மட நெஞ்சே வினையோ ஒன்றாம் அளவே. விடலாழி மட நெஞ்சே வினையோ ஒன்றாம் அளவே. விடலாழி மட நெஞ்சே வினையோ ஒன்றாம் அளவே.
அளவியன்ன ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை.
அளவியன்று ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை. அளவியன்று ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை. அளவியன்று ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை.
வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த.
வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த. வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த. வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த.
அளவியன்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின்.
அளவியென்று அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின். அளவியென்று அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின். அளவியென்று அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின்.
வளவுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
வளவுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே. வளவுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே. வளவுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
அஞ்சிறை என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத.
அஞ்சிரே என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத. அஞ்சிரே என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத. அஞ்சிரே என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத.
என் பிழை நீயலை நாடாத உடலாழி அளவியன்ன வளவேள்.
என்பிலை நீ அலை நாடாத உடலாளி அளவியென்ற வளவே. என்பிலை நீ அலை நாடாத உடலாளி அளவியென்ற வளவே. என்பிலை நீ இலை நாடாத உடலாளி அளவியென்ற வளவே.
அடியன்.